வணக்கம் மகளே. ஈரோடு அருகே உள்ள சித்தோடு வாய்க்கால் மேடு செங்குந்தபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் 40 வயதாகும் கோபால். இவர் வெல்டிங் பட்டறை தொழிலாளி. இவர் வெளியூருக்கு சென்று வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் மணிமேகலா. இவங்களுக்கு 28 வயதாகுது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையே 12 வயதுகள் வித்தியாசம். இவர் சித்தோடை அடுத்த பசுவப்பட்டியில் இருக்கக்கூடிய காரம் மிச்சர் தயாரிக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை செஞ்சுட்டு வராங்க. கோபால் மணிமேகலா தம்பதிக்கு 2 குழந்தைகளும் இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு என்பதால் அன்னைக்கு கம்பெனி இருக்காது அப்படிங்கிறதால மணிமேகலை சில நேரங்களில் கல்யாண விழாக்களுக்கு சென்று கேட்ரிங் வேலைகளிலும் ஈடுபட்டு வராங்க. கோபால் வெளியூரில் வேலை செய்கிறதால மாதத்துக்கு 5-6 நாள் மட்டும்தான் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பார்க்கறதுக்காக வருவார். அப்படி கோபால் வரக்கூடிய அந்த 5-6 நாளில் கூட மது போதையில் தன்னுடைய மனைவியை அடித்து உதைப்பதையே வாடிக்கையாக வச்சிருந்தார். இப்படி வாழ்க்கையவே வெறுத்து போன மணிமேகலைக்கு அவருடைய பள்ளி தோழனான அவருடைய வீட்டுக்கு அருகிலேயே கறிக்கடையில் வேலை செய்யக்கூடிய மோகன்ராஜுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த மோகன்ராஜு தான் மணிமேகலைக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. இப்படி இவங்களுக்குள்ள ஏற்பட்ட பழக்கமானது ஒரு கட்டத்தில் எல்லை மீறி தகாத உறவாக மாறியிருக்கு. கணவன் ஒரு புறம், மதுவுக்கு அடிமையானது ஒரு புறம், அவருக்கு 10 வயது வித்தியாசம் ஒரு புறம், வெளியூரில் வேலை செய்வது ஒரு புறம் என இப்படி தன்னுடைய வாழ்க்கையவே வெறுத்து போன மணிமேகலை தன்னுடைய பள்ளி தோழனான மோகன்ராஜுடன் நெருங்கி பழகியும் வந்திருக்காங்க. தன் பள்ளி தோழனுடன் நெருக்கமாக ஒன்றாக போட்டோ எடுக்கும் அளவுக்கு அந்த உறவு நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி மாசத்துக்கு 5-6 நாள் வரக்கூடிய கணவன் தன்னை தினமும் அடித்து சித்திரவதை செய்ததால அவருடன் கோபித்து கொண்டு அவருடைய மனைவி அவருடைய வீட்டுக்கு அருகிலேயே வேறு ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அங்கு குடிபெயர்ந்துட்டாங்க. வழக்கம் போல ஒரு மாதத்திற்கு பிறகு 5-6 நாள் வீட்டுக்கு வர்ற மோகனுக்கு கோபாலுக்கு இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மனைவி கிட்ட போய் வந்து சத்தம் போட்டிருக்காரு, ஏன் என்னை விட்டு பிரிஞ்சு வந்துட்ட, நம்ம ஒன்றாவே வாழலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு அவருடைய மனைவி, இல்லை முடியவே முடியாது, நீ வந்து குடிச்சிட்டு வந்து என்னை தினமும் அடித்து சித்திரவதை செய்த, இனி நான் உன்னோட நான் வாழ மாட்டேன், நானே வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நானே வேலைக்கு போய் சம்பாதிச்சு என்னுடைய 2 குழந்தைகளையும் நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. இதனால் கோபால் என்ன பண்ணியிருக்காருன்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. தன்னுடைய மனைவியை வந்து சேர்த்து வைக்கும்படி காவல் நிலையத்தில் போய் புகார் ஒன்றையும் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸார் வந்து அவருடைய மனைவியை அழைத்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ அவருடைய மனைவி வந்து, இல்லை அவர் வந்து தினமும் குடிச்சிட்டு மாதத்துக்கு 5-6 நாள் தான் வராரு, அப்படி வந்தாலும் கூட வந்து குடிச்சிட்டு வந்து என்னை அடித்து குடும்பப்படுத்துறாரு, இனி நான் அவரோட வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுத்துட்டு போயிட்டாங்க. உடனே போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், எங்களால் முடியல, நீ பேசாமல் இந்த விஷயத்தை நீ நீதிமன்றத்தை அணுகி இந்த பிரச்சனைக்கு நீ தீர்வு காணு அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து கோபாலை வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கோபால் வேற வழியே இல்லாமல் மறுபடியும் வந்து வேலைக்கு போயிட்டாரு. ஆனால் அது வரைக்கும் கோபாலுக்கு வந்து தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய பள்ளி தோழனான மோகன்ராஜுடன் வந்து கள்ள தொடர்பு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாது.
அவர் அது வேலைக்கும் போயிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து மோகன்ராஜ் வந்து மணிமேகலை புதிதாக இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு அடிக்கடி சென்று வந்திருக்காரு. இப்படி அரசல் புரசலாக இந்த விஷயம் எப்படியோ வந்து மணிமேகலையின் கணவனான கோபாலுக்கு தெரிய வந்திருக்கு. இதை தெரிந்து கொண்ட அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. இப்படி தன்னுடைய மனைவி அவருடைய பள்ளி தோழனுடன் தகாத உறவு இருந்திருக்காங்க. இதனால தனியாக ஒரு வீடு வாடகை எடுத்து தங்கியிருக்காங்க. அந்த வீட்டில் தன்னுடைய பள்ளி தோழனோடு கணவன் மனைவி போல வாழ்ந்துட்டு வராளா அப்படின்னு சொல்லி அவருக்கு கடுமையான ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால அவர் வெளியூர்ல இருந்து உடனடியாக சம்பவத்தன்று தன்னுடைய மனைவியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கு அவருடைய மனைவி இல்லை, அவருடைய 2 குழந்தைகள் மட்டும்தான் இருந்திருக்கு. அப்போ அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா வந்து மிச்சர் கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருடைய 2 குழந்தைகளும் சொல்லியிருக்கு. அப்படியா சரின்னு சொல்லிட்டு நான் வந்து மனைவியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு, அம்மா அப்பா பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மிச்சர் கம்பெனிக்கும் போயிருக்காரு. மாலை பசுவப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிக்கு போயிட்டு தன்னுடைய மனைவியை வெளியே அழைச்சி கோபால் வந்து பேசியிருக்காரு. அப்போ வந்து நம்ம திரும்ப ஒன்றாவே வாழலாம், ஒன்றாவே குடும்பம் நடத்தலாம், நான் வந்து இனி நீ குடிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி மணிமேகல்கிட்ட வந்து கோபால் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு அவருடைய மனைவி வந்து இல்லை, நான் இனி உன்னோட குடும்பமே நடத்த மாட்டேன், எனக்கு இந்த இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதான் எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னோட நான் அது கடந்து சித்திரவதை பண்ணுறதுக்கு நான் இப்படியே நான் வாழ்ந்துட்டு போயிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி வந்து சொல்லியிருக்காங்க. உனக்கு வந்து என்னோட வாழ பிடிக்கலையா, இல்லை உன்னுடைய பள்ளி தோழனான மோகன்ராஜோட வாழ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க 2 பேருக்குள்ள வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இப்படியே தகராறு முற்றவே ஆத்திரமடைந்த கோபால் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மணிமேகலையை சரமாரியாக குத்திருக்காரு. இதில் படுகாயமடைந்த அவரை அருகில் அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மீட்டு சிகிச்சைக்காக சித்தோடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அதன் பிறகு மேல் சிகிச்சைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் செல்லும் வழியிலேயே மணிமேகலை வந்து பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. மிச்சர் கம்பெனியில் வச்சு மனைவியை சரமாரியாக குத்தியதுமே, மனைவி வந்து சம்பவ இடத்திலேயே மயங்கியதுமே அங்கிருந்து சென்று கோபால் வந்து காவல் நிலையத்தில் சரணடைஞ்சிருக்காரு. சரணடைஞ்சு போலீஸார்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மனைவி தன்னுடைய வாழ விரும்பலை, அது அப்படி இல்லை வேறு ஒருவனுடன் மட்டும் பழகி வந்துட்டு இருக்கா, அவனோட வந்து கணவன் மனைவி போல வந்து ஒரே வீடு வாடகை தனியாக ஒரு வீடு எடுத்து வாழ்ந்துட்டு வர்றா, நானும் பலமுறை வந்து கேட்டு தன்னுடைய உன்னோட வாழலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அவள் என்ன ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால நான் அவளை கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி கோபால் வந்து போலீசாரிடம் சரணடைந்து வாக்குமூலமாகவும் சொல்லியிருக்காரு. இதைத் தொடர்ந்து சித்தோடு காவல்துறையினர் வந்து கோபாலை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. தாயான மணிமேகலை உயிரிழந்த நிலையில் தந்தையும் சிறைக்கு போயுள்ளார். இதனால் அவருடைய 2 குழந்தைகளுமே தற்போது தாயை இழந்து தவித்து வருகின்றனர். தந்தையும் ஜெயிலுக்கு போனதால மிகவும் சிக்கலான நிலையில்தான் தற்போது குழந்தைகள் எதிர்கொண்டுள்ளனர். இரு குழந்தைகளுமே தற்போது ஆதரவின்றி தவிக்கும் நிலைக்கு தான் தள்ளப்பட்டும் உள்ளனர்.